புரியுது இல்ல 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 இது வந்து இப்போ அவர் கேக்குறாரு நீ வந்து துணி இல்லாம நடிப்பியா அப்படின்னுட்டு இல்ல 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 அதாவது வள் வள்ளுவருடைய படத்தை எடுக்கிறோம் நீ துணி இல்லாம நடிப்பான்னு கேக்குறாரு அவரு கிளாம்பர் நான் தான் நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன் துணி அவுத்து போட்டு நடிப்பியா இது வந்து பெரிய ஒரு இன்சல்ட் ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய பொது இவ்வளவு பேர் முன்னால் நடக்கிறது இன்சல்ட் அது தமிழன் இவ்வளவு கீழ்த்தரம் ஆயிருக்காங்கிறதுக்கான உதாரணம் அந்த கேள்வி இல்ல சரி இல்ல இல்ல

அவங்க இளைஞர் பெரிய பொறுப்பு தேவைப்படும் அவங்க பேசறது கேட்டு தலைமை அனைவருக்கும் மாலை வணக்கம் இந்த திருக்குறள் அரங்கத்துக்கு நீங்க வந்து படம் பிடிக்க வந்தது மிக்க நன்றி இந்த படம் வந்து தமிழ் சினிமா வரலாற்றுல ஒரு முக்கியமான படமா இருக்க போகுது நான் எடுக்கிறேங்கிறதுனால இல்ல தமிழின் தலை சிறந்த இலக்கியத்தை பத்தி இந்த படம் பேச போறதுனால இது தமிழ் சினிமா வரலாற்றிலே ஒரு முக்கிய படமா இருக்க போகுது உலகம் முழுக்க உள்ள பல்வேறு மொழி பேசும் மக்களுக்கு நம்முடைய கலை கலாச்சாரம் பத்தி சொல்ல போற ஒரு படமா இருக்கு இந்த படம் பண்ணுங்கிற ஐடியா வந்த உடனே வந்து ஜெயராஜ் இந்த படத்துக்கான ஸ்கிரிப்டை எழுதினாரு ஒரு வருஷம் ஸ்கிரிப்ட் பெரிய ரிசர்ச் சங்கத்தமிழ் எல்லாம் பண்ணிட்டோம் இந்த படம் பண்றது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிராப்தம் இன்னொன்னு இதுக்கான குரு பாத்தீங்கன்னா முதல் ஸ்கிரிப்டுக்கு அப்புறம் வந்து எட்வின் தமிழின் தலை சிறந்த ஒரு சினிமாடகிராபர் அடுத்து தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு நடிப்பு கலை சொல்லிக் கொடுக்கக்கூடிய கூத்துப்பட்டிலிருந்து எடுக்கப்பட்ட கலைச்சோழன் திருவள்ளுவராக நடிக்கிறாரு வாசுகியாக அதே கூத்துப்பட்டில் பயிற்சி பெற்ற திருப்பூரை சேர்ந்த ஒரு தொழில் துறையில் இருந்த அவங்களுடைய ஒரு பெண் அவங்க வாசுகியா நடிக்கிறாங்க சுரேஷ் கல்லேரி அவர் ஒரு ஆ டைரக்ஷன் மிக சிக்கனமான ஒரு முறையில் பண்ணுறாங்க ஸோ எல்லா துறைகளிலையும் சிறந்த மனிதர்களை கொண்டு வந்து இந்த படம் வந்து உருவாக்கப்படுது வர ஜனவரியில் வந்து இந்த படத்தை கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு கிட்டத்தட்ட இந்த ஷெடியூலோட எங்கள் படத்தோட பாதி படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு இன்னும் நாளையோட பாதி படப்பிடிப்பு முடியும் திருக்குறள்ங்கிற விஷயம் வந்து தமிழனுடைய மிக பெருமையான ஒரு அடையாளம் கிட்டத்தட்ட அஞ்சு மொழிகள்ல வந்து அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு எல்லா இடங்களுக்கும் அது இதை விட தமிழ பத்தி வெளியில சொல்றதுக்கு வேற எந்த ஒரு தளமும் கிடைக்க முடியாது அதுல எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் நீங்க மேற்கொண்டு கேள்விகள் கேட்கலாம் இங்க எடுக்கிறதுக்கா அவங்களுக்கு இடத்த கொடுத்தாங்க

இது வந்து எல்லாம் அவங்களுக்காக வேலை செய்கிறோம் எல்லாரும் நம்ம அவங்களுக்கு ஜிஎஸ்டி கட்டி கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய வந்து ஒரு பத்தாயிரம் வியாபாரம் செய்கிற அரசியல்வாதிகளை நாம் வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறோம் நம்ம கட்டுற ஜிஎஸ்டி வந்து அவன் ரெண்டாயிரம் கோடி ரூபா பிளேன்ல போறதுக்கு பயன்படுது கோட்டு போடுறதுக்கு பயன்படுது அவங்க முப்பது கோடி ரூபா காரில் போறதுக்கு பயன்படுது நமக்கு அவங்க இருந்து எதுவுமே கிடைக்கல நீங்க கூர்ந்து பாத்தீங்க அப்படின்னா வள்ளுவரை பிடிச்சா தனக்கு என்ன ஓட்டு கிடைக்கும் காவி காவிப்பாட என்ன ஓட்டு கிடைக்கும் வேட்சி கட்டின ஓட்டு கிடைக்கும்ங்கிற அளவில் போய்கிட்டு இருக்கு அதனால தான் இந்த அறத்தை நாங்கள் கொண்டு வர்றோம் அரசியலுக்கு வந்து வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும் எல்லாரும் எப்படி இருக்கணும் அதுக்காக இந்த படத்தை நாங்கள் எடுக்கிறோம் ஆமாம் படம் வந்து இது அதோட அறத்துப்பால் பொருள்பால் காமத்து பால் மூணையுமே அதான் நீங்கள் கல்யாண காட்சி பார்த்துருப்பீங்களே இருந்து அவங்க எல்லாரும் போகிற சம்மந்தமான அதில் என்ன அறம் கடைபிடிக்கப்படணும் அரசியல்வாதிகள் என்ன அறம் கடைபிடிக்கப்படணும் அதனால தான் நீங்கள் காபின்னு சொன்ன இதெல்லாம் நான் சொன்னேன்னா ஏன் வந்து அவங்க வள்ளுவரை வந்து ஒவ்வொரு காலத்துலையும் வந்து தனக்கு வந்து முஸ்லீம் ஓட்டு வேணும் இந்து ஓட்டு வேணும் இப்போ தமிழுங்கிறது ஒட்டுமொத்த திருக்குறத்தை ஒட்டுமொத்த தமிழனுடைய மிக முக்கியமான அடையாளம் அவங்க அதை வந்து சுவீகரிக்க விரும்புகிறாங்க பன்னெண்டு வருஷம் கால காலத்துக்கு வந்து இந்த அரசியலோட பார்வை மாறுபடும் அறுபதுகளில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்தி போராட்டம்னு கொண்டு வந்தாங்க கரெக்டா இந்தி எதிர்ப்பு போராட்டம் தமிழ் செத்து போயிடும் தமிழை வாழ வைக்கணும் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஆட்சியை வந்து தமிழ்நாட்டில் தூக்கி வீசப்பட்டது அதுக்கப்புறம் வந்து மக்களை ஒன்றிணைக்கிறதுக்கான ஒரு இதை போயிடுச்சு நீங்க எதை வச்சு ஒன்றிணைக்க முடியாது தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு நடத்தினீங்க அப்படின்னா எவனும் போராட்டமே நடத்த மாட்டான் மக்கள் வந்து அப்படியே இருப்பாங்க இப்போ இப்போ யாரு திருவள்ளுவரை யாரு எடுக்கிறா யாருக்கு அது வந்து புரோஜனமா இருக்கும் அப்படின்னு அரசியல் கட்சிகள் பார்ப்பாங்க அப்போ காபி போடுவாங்க வெள்ளை போடுவாங்க பொட்டு வைப்பாங்க கவர்னர் மாளிகை கொண்டு போயிட்டு மரியாதை செலுத்துவாங்க இதெல்லாம் நடக்கும் அது கால காலத்துக்கான அரசியல் மாற்றம் அப்படி தான் நடக்கும் கல்லெல்லாம் சொல்லிருப்பா இப்போ வந்து கல்லகாக இருந்து பெருசா போயிட்டது. ஆமா சரி அப்பவே கல்லுண்ணாமை குடிக்க கூடாதுன்னு சொல்லிருக்காரு. ஆமா நீங்க அந்த படத்தை எடுக்கிறோம் எல்லாருக்கும் தெரியணும் உண்ணாமைங்கிறத பத்தி. ஆமா. ம் சப்டைட்டில் பண்ணுவோம் எல்லா மொழிலயும் மோஸ்ட்லி சப்டைட்டில் பண்ணுவோம் கிட்டத்தட்ட அரபி கூட இருந்து பண்ணிருக்காங்க கனடா தெலுங்கு அம்பத்தஞ்சு மொழியில மொழி பெர்க்கப்பட்டு திருக்குறள் அது எல்லாத்தையும் கொண்டு போவோம் சரி இப்போ கள்ளக்குறிச்சியில வந்து அம்பத்தஞ்சு பேத்துக்கு மேல அப்படி இப்படியே அடுத்தடுத்து உயிரிழப்புகள் இருக்கு முதினால அப்படின்னா கள்ளச்சாராயம் அப்படிங்கறதுனால கல்லுண்ணாமை அப்படிங்கற ஒரு அதிகாரத்தை முழுசாவே வந்து திருவள்ளூர் வந்து கல்லு பிடிக்கறதுனால என்னென்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத டீடெயில் சொல்லிருக்காங்க அது சம்பந்தமா இதுல ஏதாவது இருக்கா

இப்படி வச்சிருந்தா தான் அவங்க வந்து இந்த அரசியலே பண்ண முடியும் எல்லாரும் அந்த இடத்துல சொல்ல போனா ஐம்பது சதவீத தமிழர்கள் வந்து குடிக்கிறாங்க இந்தியர்களே குடிக்கிறாங்க அதான் சொல்ல அவங்க வியாபாரம் தானே பண்றாங்க அரசியல்ங்கிறது கட்சிங்கிறது முழுக்க அது கட்சிங்கிறது ஒரு கம்பெனி ஆக்சுவலா ஒவ்வொரு கம்பெனி ஒரு ஆஃபி மவுண்ட் ரோடில் ரெண்டு மூணு கட்சிகள் இருக்கும் போயது கடல் கட்சி இருக்கும் அவங்க ஒரு கம்பெனி நடத்துறாங்க நம்மளால அவங்களுக்கு உழைக்கிறோம் ஜிஎஸ்டி வந்து எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி போடுறாங்க அரிசிக்கு

இல்ல அவரு காலத்துல இருந்தது தானே அறுபத்தி ஒன்பதுலயே யார் ஆட்சியில் அவர் ஆட்சியில் வந்த போது ராஜாஜி அவர் வீட்டுல போய் கெஞ்சினாரு கடை தரக்காதீங்க காமராஜர் வந்து அப்ப ஆட்சியில் இல்ல அவர் சொன்னாருன்னா நாம கொடுத்த படிப்பு போரா வீணா போயிருமேன்னு சொன்னாரு அவர் கணிப்பு சரியா இருந்தது இன்னைக்கு சொல்ல போனால் நம்ம இவ்வளவு பாப்புலேஷன் உள்ள நாடு வந்து எக்கனவில் ரொம்ப பின்னால் இருக்கும் ஆமாம் அவங்க ஸ்மார்ட்டாக இருப்பாங்க அரசியல்வாதிகள் இருக்காங்க பாத்தீங்களா எந்த அரசியல்வாதியாவது அவன் தொழிலோடு விலகிருக்கானா பார்த்துருக்கீங்களா கேள்விப்பட்டிருக்கீங்களா கக்கன் இருப்பார் காமராஜர் குடும்பம் விலகி இருக்குமே தவிர இங்க கடந்த அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் வந்தவங்க யாரும் விலக மாட்டாங்க பையன் வருவான் பேரம் வருவான் கொள்ளு பேரம் வருவான் தொடர்ந்துக்கிட்டே இருக்கேன்னா அவங்களுக்கு இந்த தொழிலோட நீக்கு போக்கு தெளிவாக தெரியும் எந்த தொழில் நடத்தினா சரியா இருக்கும் சாராய கடையை நம்ம திறப்போம் அதுக்கான ஆலை நம்மிடம் இருக்கும் ரெண்டு வருகையான வருமானம் ஆலையில வருமானம் அவங்க வீட்டுக்கு வரும் மக்கள் கொடுக்கற இது வந்து நாட்டுக்கு வரும் அதை வச்சு நாட்டை நடத்தலாம் முக்கியமான ஒரு பிரச்சனையை வந்து ஒரு படமா சொல்லணும் அப்படின்னா நீட்டை பத்தி நம்ம ஒரு படமா சொல்லணும்னா அதுல நடக்கிற உண்மையெல்லாம் முழுசா சொல்ல முடியறதில்லை இல்ல இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை தழுவி எடுக்கப்படுறது எந்த கருத்துக்களையுமே முழுமையா சொல்ல முடியாம போயிருது திருக்குறளை பத்தி நீங்க எடுக்க போறீங்க அதுல இருக்கிற அத்தனை அதிகாரத்தை பத்தி உங்களால சொல்லி முடிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்க இல்ல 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 இது திருவள்ளுவரோட வாழ்க்கை வரலாறு சொல்ற படமா இருக்கும்னு சொல்றீங்க இல்ல இது வந்து திருக்குறளோட வாழ்க்கை வரலாறு வள்ளுவரோட வரலாறு அதுக்குள்ள ஏன் வருதுன்னா இது எதுக்காக எழுதப்பட்டது அப்படிங்கறதுக்காக சொல்லப்படுது இன்னொன்னு எல்லாத்தையும் பத்தி சொல்லிட முடியாது இப்ப பாத்தீங்கன்னா கலைஞர் பாத்தீங்கன்னா குரலோ இன்னொன்னு பண்ணாரு என்னென்ன குரல வந்து ஓவியம் வரையணும் அதை பண்ணாரு. நாங்க எதை காட்சிப்படுத்த முடியுமோ அத பண்றோம். ம். காமராஜ் அய்யா ஆட்சி வருமான்னு அத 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 வராதபடி தடுப்பாங்க இவங்க. ஏன்னா இவங்களுக்கு திருடணுமே. எல்லா கட்சிக்குமே. அதாவது இப்போ காங்கிரஸ்ைய வந்து டீம் கூட கூட்டணி அமைக்கிருது. அதுவாது இப்போ எந்த கட்சியுமே கொள்கை கிடையாது. அரசியல் சாசனம் என்ன சொல்லுது அப்படின்னா முதலில் கொள்கை வகுக்கப்பட வேண்டும் பின் கட்சி ஆரம்பிக்கப்பட வேண்டும் அது செயல்படுத்தப்பட வேண்டும் இப்ப கே பிளான் ஒன்று நடந்துச்சு அறுபத்தி மூணில் காமராஜர் வந்து பதவி விட்டு விலகி போறார் என்ன காரணம் தெரியுமா எங்கள் கட்சி வந்து கொள்கை விட்டு விலகி போகிறது இந்த கொள்கையை திரும்ப கட்டமைக்க வேண்டும் கட்டமைச்சாதான் ஆட்சி நடத்தணும் விலகி போறாரு அப்புறம் எந்த கட்சிக்காது கொள்கை நீ கேள்விப்பட்டிருக்கீங்களா எதுக்கா எந்த கட்சியா கொள்கை இருக்கா நூறு சதவீதம் நூறு சதவீதம் ஆமா ஒரு கம்பெனி நடந்துகிட்டு இருக்கு அவரோட பையன் டேக் ஓவர் பண்ணுவான் பேரை டேக் அப்படிதான் நடக்கும் ஏன்னா அதுல அவங்களுக்கு பெரிய வருமானம் இருக்க எல்லாத்துலயும் இப்ப வந்து மெட்ரோ ஆரம்பிக்கிறாங்க இருபதாயிரம் கோடி அப்படின்னா அவங்களுக்கு லோன் வாங்கி கொடுக்கறவனே ஒரு கார்ப்பரேட் அது இம்ப்ளிமெண்ட் படம் ஒரு கார்ப்பரேட்டு அவனே லோன் வாங்கி இவனுக்கு பணத்தை கொடுக்கறானே அப்போ அப்படிதான் நடக்கும் அது

நான் போர்டோட பயிலா எனக்கு தெரியும் நான் மெம்பரா இருந்திருக்கிறேன் ஆமா சார் இப்போ திருவள்ளூருக்கு வந்து காவி சாயம் பூசப்பட்டது அப்படிங்கிற நியூஸ் வந்து எல்லா இடத்துலயும் அவர் அணிஞ்சிருந்தாரா இல்ல ஒயிட் அண்ட் ஒயிட் தான் அணிஞ்சிருந்தாராங்கிற எந்த சான்றுமே கிடையாது இப்ப உங்களோட கதையில வந்து திருவள்ளுவர் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கா ஒயிட் வந்து நியூட்ரல் ஓகே காவி அப்படிங்கிற சமாச்சாரம் அவங்க வந்து அதை வந்து கொண்டு வர விரும்புறாங்க சொன்னா அது வந்து ஒரு பேங்க் சமாச்சாரமான விஷயம் அது வள்ளுவர சமணர் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க அவரை இந்துன்னு சொல்றவங்க இருக்காங்க திருக்குறள் வந்து கீதையோட சம்பந்தப்பட்டுன்னு சொல்றவங்க இருக்காங்க நாங்க அதுக்குள்ள எல்லாம் போகல நாங்க திருக்குறள்ல இருந்து இந்த ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு யாருடைய சார்பும் இல்லை இது ஆமா திருக்குறள் இப்ப திருவள்ளுவர் யாரா இருப்பாரா இல்ல அது இருப்பாரா இல்ல இல்ல சொல்லப்போனா அவருடைய மதம் பத்தி எங்களை விட ரொம்ப அதிகமான ரிசர்ச் எல்லாம் போயிருக்கு நாங்க வந்து திருக்குறளை பத்தி தான் படம் எடுக்கிறோம் ஆமா வள்ளுவர் அவர் விடா வந்து போறா திருக்குறள் தான் அதோட மேஜர் என்ன நினைக்கிறோம்

முத்துசாமி அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அவங்க ஒரு இதை நடத்துறாங்க ப்ரொஃபஷனலா அது எங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும் சொல்லி கொடுக்கறதுக்கு வசதியா இருக்கும் அதனால அங்க வந்து எடுக்கிறோம் இந்த படத்துக்கு வந்து பெரிய நடிகர்கள் பாடல் வருது ஆமா ஆமா இல்ல இல்ல அது தேவையான இடங்கள் அதாவது சினிமாங்கிறது பேசிக் என்ன தெரியுமா மூணு மணி நேரம் போர் அடிக்க கூடாது அதான் அதோட அடிப்படையை சமாதானம் இது எல்லாம் தான் அதுக்கப்புறம் வருது

எல்லாமே கிடைச்சிருச்சு இல்ல சார் இன்னும் நாங்க நிறைய நிறையதான் எதிர்பார்த்தோம் இன்னும் தேவையான உண்மைதான் இந்த படத்துல நடிக்க மருத்துவ நடிகர்கள் நீங்க சொல்லுங்க இப்ப வேண்டாம் இல்ல அது எதை எப்ப சொல்லணும்னு ஒதுருக்கா இல்லையா நெக்ஸ்ட் திமுக பத்தி கேடிங்க காங்கிரஸ் பத்தி பிஜேபி எல்லாம் சொல்லியாச்சா இல்லையா அதுக்கு ஒரு டைம் வராத வருவீங்களா நீங்க என்ன நீ வந்தது பெரிய விஷயம் அது இந்த படத்துக்கு நான் புவனுக்கு ரொம்ப நன்றி சொல்லுகிறேன் ஆமா நீங்களெலாம் வந்து இந்த படத்தை வந்து உழவுமுறை ரீச் பண்ணுறதுக்கு என்னோடய அரசியலில் இல்லை திருக்குறளை ரீச் பண்ணுறதுக்கு நீங்களாம் உதவணும் ம் அவர் இல்லை அவர் வந்து எனக்கு ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக தெரியும் அவருடைய ஒழிப்பதை நீங்கள் அந்த படத்தில் பார்ப்பீங்க நான் அவரை ரொம்ப பார்த்துருக்கேன் என்னுடைய வலது கர மாதிரி அவர் நிறைய பேசுறது ஆமாம் இல்லை அவர் ரொம்ப ரொம்ப அருமையான கேமராமேன்ல அவர்

சும்மா பிளாட்டா எங்களுக்கு வேண்டிய கேள்விகள் எல்லாம் கேட்கப்படாது அதுதான் சொல்லுங்க திருக்குறள் தமிழ் இலக்கியத்துல மிக முக்கியமான ஒரு நூல் இந்த படத்துல வல்லவரோட மனைவி வாசதியா பண்ணிருக்கேன் இந்த கதாபாத்திரத்தை நான் ரொம்ப பெரிய பாகியமா நினைக்கிறேன்

இல்ல புரியுது இல்ல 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 இது வந்து இப்போ அவர் கேக்குறாரு நீ வந்து துணி இல்லாம நடிப்பியா அப்படின்னுட்டு இல்ல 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 அதாவது வள்ள வள்ளுவருடைய படத்தை எடுக்கிறோம் நீ துணி இல்லாம நடிப்பியான்னு கேக்குறதாவர் கிளாமர் அர்த்தம் நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன் துணி அவுத்து போட்டு நடிப்பியா இது வந்து பெரிய ஒரு இன்சல்ட் ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய பொது வழியில இவ்வளவு பேர் முன்னாள் நடக்கிறது ஒரு இன்சல்ட் அது தமிழன் இவ்ளோ கீழ்த்தரம் ஆயிருக்காங்கறதுக்கான உதாரணம் அந்த கேள்வி இல்ல சரி இல்ல இல்ல

ஆமா சென்றா ஆமா சென்டர் ஆமா ஆரியோ கொஞ்சம் அனைவருக்கும் வணக்கம் கொஞ்சம் சவுண்டா அனைவருக்கும் வணக்கம் இது வந்து தமிழ் சினிமாவுடைய இந்த நூறு ஆண்டுகளை கடந்த பிறகு இவ்வளவு பெரிய ஒரு கதைய திருவள்ளூரை பத்தி எடுக்கிற ஒரு படம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் எனக்கு இந்த கதாபாத்திரம் கிடைச்சது வந்து நான் பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் என்னுடைய தாய் தந்தனுடைய ஆசீர்வாதத்துடையும் என்னுடைய குருநாதருடைய ஆசீர்வாத்தத்தோடயும் இது நடக்க நான் நம்புறேன் அதே மாதிரி இந்த படத்துக்கு என்னை தேர்வு செய்யறதுக்காக மரியாதைக்குரிய என்னுடைய இயக்குனர் பாலகிருஷ்ணய்யா வந்து என்னை ஒரு நாலந்து முறை வந்து என்னை வந்து அதுக்காக ஒத்திகை பார்க்க பரிச்சயம் பண்ணாங்க அதற்கு பிறகு தான் எனக்கு வந்து இந்த கதாபாத்திரம் எனக்கு தேர்வு செய்தாங்க என்னால் முடிஞ்சளவு சார் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நான் இதில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் நான் கூத்துப்பட்டில வந்து பன்னெண்டு வருஷமாக இருக்கேன் என்னுடைய இது மூணாவது படம் ஆனால் இதான் நான் லீடாக பண்ணுற படம் இந்த படம் தான் அனைவருக்கும் நன்றி என்னுடைய இயக்குநருக்கும் என்னுடைய எழுத்தாளர் ஜெயராஜ் சார் இருக்கும் இந்த படத்தினுடைய எழுத்தாளர் ஜெயராஜ் சார் இருக்கும் டிஓபி கேமராமேன் சார் இருக்குது செல்வன் சார் அவர்களுக்கும் ஆர்ட் டேரக்டர் சார் இருக்கும் மற்றும் டெக்னீஷியன் எல்லாருக்குமே நான் அந்த நன்றி சொல்ல விரும்புகிறேன் இணை இயக்குனர் துணை இயக்குனர் அத்தனை பேருக்கும் உங்களுக்கும் அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமை போட்டிருக்கேன் நன்றி உங்களை

காமராஜ் வரலாறு படிச்சிருக்கேன் இதெல்லாம் அதை நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்பலை நீங்கள் யாராவது படிச்சிருங்களான்ட்டு அது சொல்லக்கூடிய ஒரு தகுதி எனக்கு இருக்க நான் நினைக்கிறேன் ஆமாம் ஓகே கேமரா கேமராமேன் பேசுகிறேன் எல்லோருக்கும் வணக்கம் இது ரொம்ப முக்கியமான படம் இந்த கதை நம்ம இது வரைக்கும் பார்த்தது இல்லை இதுக்கு முன்ன இதுக்கப்புறம் யார் எடுப்பா இதை இவ்வளோ சிரத்தையான்னு தெரியாது சார் இது சொன்னாங்க இந்த மாதிரி விஷயம் திருவள்ளுவருக்கான ஒரு விஷயம் பண்ணுறோன்னு சரி எப்படினாலும் அது கண்டிப்பா பண்ணல போனா அவரு ஸ்கிரிப்ட வந்து வாங்கிட்டு போய் படிச்சாரு லொகேஷன் பொதுவா வந்து ஷார்ட் என்ன சீன் என்ன லொகேஷன் இவரு ஸ்கிரிப்ட கொண்டு போய் படிச்சார் இல்ல அதனால சார் அது ரொம்ப சீரியஸா பண்ணிருந்தாங்க ரொம்ப நாள் ஆராய்ச்சி பண்ணி சோ அதுக்குரிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பண்றது ரொம்ப சிறப்பா இருக்குன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா இது ஒரு பெரிய எனக்கு இது ஒரு மீன்ஸ் இந்த சான்ஸ் வேற வேற யாரும் கிடைக்காம எனக்கு கிடைச்சது பெரிய சந்தோஷம் சார் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு விஷயத்தை வந்து திரும்ப நம்ம ரீக்ரியேட் பண்ணுவோம் கண்டிப்பா என்ன மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் டிபிகல்டிஸ் இப்போ நம்ம நார்மலா போகிறோம் லைட்டிங் போக முடியாது என்னா மேக்சிமம் அந்த டைம்ல நைட்டு வந்து வெறும் விளக்குகள் இருந்திருக்கலாம் அப்படின்றது மட்டும்தான் சோ மேக்ஸிமம் இங்க டேல தான் இருக்கு ஏன்னா யாரையும் போய் சந்திக்கிறதே அப்ப ஃபுல்லா டே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாம் ஸ்டிரிப்லயும் இருக்கு நைட் ரொம்ப தான் நார்மலா உள்ள காதல் இந்த காட்சிகள் மட்டும்தான் வீட்டுக்குள்ள இருக்கிறதுனால அது மினிமைஸா தான் இருக்கு மிச்சபடி மேக்ஸிமம் டே ல இருக்கிறதுனால ஓரளவுக்கு எங்களால இது மேட்ச் பண்ண முடியுது கண்டிப்பா நல்லா இருக்கும்னு நம்போம் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ